ஹாய் வாங்க, காலை வணக்கம். சூப்பராக பசங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு தேங்காய் சாதம் செஞ்சு தரலாம். பாருங்கள், ஒரு ஒன்றரை தேங்காய் அப்படியே நல்லா பூவாட்டம் திருவி எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி நீங்கள் திருவிக்கோங்க, ரொம்ப நல்லா ரொம்பவும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க தேங்காய் சாதத்துக்கு, ஏன்னா ஏற்கனவே தேங்காயில் எண்ணெய். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன் போடுங்க. உளுத்தம்பருப்பு நாலு ஸ்பூன் போடுங்க. நாங்கள் கடலப்பருப்பு போடுறதில்ல, நீங்கள் வேணால் கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிம்பிள் சாப்பாடு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் கட்டாயம் சீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. மிளகு ஒரு ஒரு பத்து பல்லு மிளகு போட்டுக்கோங்க. இதெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்கும், ஜீரண சக்தி நல்லா நல்லா. அந்த ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட்டு, கெடாது. நம்ம தேங்காய் அந்த எண்ணெயில் வறுத்துட்டோம்னா கெடவே கெடாது. நல்லா வறுக்கணும். நீங்கள் வறுக்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் நைட்டு வரைக்கும் இருக்கும், கெடவே கெடாது. ஈஸியானது, ஆனால் டேஸ்ட்டு நல்லா. பாருங்கள், காஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க, அதனால் நான் நாலு மிளகா வச்சுட்டேன். கரெக்டாக இருக்கும் காரம். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக ஆகணும். எல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் இதில் கொட்டிக்கலாம். நாலு பேர் குழந்தைங்க தான், ரெண்டு குழந்தைங்க, எங்கள் பாப்பா நான். பையன் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டா. அப்படி நிறைய தேங்காய் போட்டாலும் தெவட்டும். போதும். பெரிய தேங்காய்னா ஒரு தேங்காய் போடுங்க. அந்த இது சின்ன தேங்காய், அதனால் ஒன்றரை தே ஒன்றரை மூடி போட்டிருக்கேன். பெரிய தேங்காய்னா ஒரு தேங்காய் போட்டிங்கன்னா அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இதை நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்துக்கணும். நீங்கள் வறுத்தாதான் சாதம் கெடாத இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆப்ஷன் மஞ்சள் வேணால் போடுங்க, மஞ்சள் வேண்டாம். மஞ்சள் போட்டிங்கன்னா அந்த தேங்காய் சாதமே மாறிடும். அதனால் நான் மஞ்சள் போட மாட்டேன். உங்களுக்கு மஞ்சள் வேணால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. தேங்காய் கலருக்குள்ளே தேங்காய் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா கலர் மாறணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு, சாதம் கெடாது. ஏன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு சாப்பிட்றாங்க மத்தியானம் வரைக்கும் குழந்தைங்கள்லாம். அதனால் இந்த தேங்காயை நல்லா கிளறிக்கோங்க. வாங்க, நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறட்டும். பாருங்க, சாதம் நல்லா ஆற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஃபேனில் ஆற வச்சாச்சு. கொஞ்சம் ப நல்லா பளபளன்னு சாப்பாடு வச்சுக்கணும், கொல கொலன்னு வச்சிடாதீங்க.
ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க கொஞ்ச நேரம். இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நான் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்கள் உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டு பார்த்துட்டு போடுங்க, எப்பயும் உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. கரெக்டாக இருக்கும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கிளறிக்கணும். அவ்வளோதான். கிளறி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி அப்படியே விட்டுட்டு ஒரு ரெண்டு தடவை கிளறி எடுத்திங்கன்னா தேங்காய் சாதம் ரெடி. சூப்பராக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்லாம், காலையில் கூட சாப்பிட்லாம். மதியம் லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் தேங்காய் சாதம் ரெடி. தா அரிசி சாதம் கொட்டினோம்னா ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா சாதம் உடையாத மாதிரி இப்படி பெரட்டி பெரட்டி நல்லா கிளறிக்கணும். சூப்பர் தேங்காய் தேங்காய் சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தேங்காய் சாதம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான சாப்பாடு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடவே கெடாது. நீங்கள் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துடணும் அந்த தேங்காயை கொட்டி. பசங்களெல்லாம் ஸ்நாக்ஸு பாருங்கள். இதுலேயே நமக்கு வேணும்னா கொத்தமல்லி தழை தூவிக்கலாம் கொஞ்சம். தேங்காய் சாதம் ரெடி. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே உருளைக்கிழங்கு சிக்கன் வறுவல் மாதிரியே இருக்கும். தேங்காய் சாதம், தேங்காய் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல். இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு மத்தியானத்துக்கு எல்லாருக்கும் செஞ்சு தரலாம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மதியம் குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்சு கொடுக்கலாம்.